Hello friends, welcome to our CASUAL WITH B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண ஹைகோர்ட்லேருந்து ரிலீஸ் ஆன நோட்டிஃபிகேஷனுக்கு இப்போது ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. அது என்ன நோட்டிஃபிகேஷனுக்கு எப்படி ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் விண்ணப்பிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த Xerox operator, telephone operator, driver, Madras ஹைகோர்ட்லேருந்து notification வந்துச்சு இல்லைங்களா? அது அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மே நாலு மற்றும் அஞ்சில் வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்குது. உங்களுக்கே வந்து இந்த மாதிரியான ஒரு நார்மல் மெசேஜ் வந்து வந்திருக்கும், ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நிறைய பேருக்கு வந்து நம்ம சேனல்லேருந்து விண்ணப்பிச்சு கொடுத்துருந்தோம், அவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? வந்து வந்தவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு அஃபிஷியல் வெப்சைட்லேயே போயிட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, ஒன்றும் இல்லை, இப்போ கூகுள் வந்து வந்தாச்சு. கூகுளில் போயிட்டு எம்ஹெச்சி கவர்மெண்ட் டாட் இன் அப்படின்ட்டு ஜஸ்ட்டு டைப் பண்ணாலே போதும். அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட். ஓகேங்களா? ஃபஸ்ட்டே வந்து வருது பாருங்கள், எம்ஹெச்சி ரெக்ரூட்மெண்ட்டுன்னு. ஜஸ்ட்டு அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஃபஸ்ட்டே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், hall ticket for common written examination இந்த அஞ்சாந்தேதி வந்து வச்சுருக்காங்க. Typist, telephone operator, cashier, Xerox operator, இந்த இதுக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீழே வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் டிரைவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதுக்கு வந்து அப்ளை பண்ணீங்களோ அதுக்கு வந்து அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து என்னென்னலாம் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் வந்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து லாஸ்ட்டாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, அதில் வந்து அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிஜிஸ்ட்ரேஷன் இமெயில் ஐடி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் அப்போ என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களோ அதனோட email I D, date of birth, captcha, இது மூணும் வந்து என்ட்ரி பண்ணாலே போதுமானது. இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஈஸியாக வந்து என்ட்ரி பண்ணலாம். அதை வந்து கரெக்டாக என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி ஓகே, இந்த மாதிரி தான் வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணலாம். சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணீங்க, உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த், அதனோட டீட்டெயில்ஸு, ஃபோட்டோ சிக்னேச்சர் வந்து இருக்கும். அதுக்கு அப்படியே டேட் அண்ட் டைமு. ஓகேவா? மார்னிங் பத்து மணிலேருந்து மதியம் பன்னெண்டரை மணி வரலும் உங்களுக்கு எக்ஸாமினேஷன், சண்டே தான் வந்து. அப்புறம் வந்து எந்த இடத்துல அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அதையுமே வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கிளியர் அட்ரஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து எந்த காலேஜோ ஆர் ஸ்கூலோ எந்த இடமும் நீங்கள் வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்து அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அவங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் கம்பல்சரி ஹால் டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாஃப்ட் காப்பியெல்லாம் வச்சுன்னு இருக்கக்கூடாது, நீங்கள் இதை பிரிண்ட் அவுட் எடுத்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வந்து டீசெண்டாக வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் வந்து கொஞ்சம் ஃபார்மலாக போயிடுங்க, செக்குடு அந்த மாதிரிலாம் வேணாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒம்போதரை மணிக்கு எக்ஸாம்னா நீங்கள் ஒம்பது மணிக்கே வந்து போய் ஆகணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பத்தரை மணிக்கு மேலே யாரையுமே வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒம்பது ஒம்பது மணிக்கே வந்து போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹால் டிக்கெட் கூட என்ன எடுத்துகிட்டு போனோன்னு பார்த்தீங்கன்னா வேலிடான ஐடி ப்ரூஃப் ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் ஹால் டிக்கெட்டில் உங்களோட ஃபோட்டோ கிளியராக இல்லைன்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப், அது எதுவாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டோ, டிரைவிங் லைசன்ஸோ, பேன் கார்டோ, இல்லை ஃபோட்டோ ஐடி, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர் ஸ்டேட் கவர்மெண்ட்டால் கொடுத்த ஃபோட்டோ ஐடி ஏதாச்சும் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளூ அல்லது பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து எடுத்துகிட்டு போகலாம். டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ், மொபைல் ஃபோன்ஸு அதெல்லாம் வந்து எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது, பர்சன்லாம் கூட எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபது நிமிஷம் எக்ஸ்ட்ரா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களை தவிர வேறு யாரையும் வந்து அலோவ் பண்ண மாட்டோம் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே. அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஹால் டிக்கெட்டில் எதுவும் வந்து எழுதக்கூடாது. இந்த மாதிரியான பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்க எல்லாருமே டவுன்லோட் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.